பீகார் தேர்தலில் 89 தொகுதிகளை கைப்பற்றி தனிப்பெரும் கட்சியாக பாஜக உருவெடுத்துள்ளது. பீகார் மாநில அரசியலில் மக்களின் ஏகோபித்த ஆதரவுடன் அதிக தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது. Nitish Kumar இன் ஐக்கிய ஜனதா தளத்துடன் கைகோர்த்த பாஜக தலா 101 தொகுதிகள் என்ற அடிப்படையில் போட்டியிட்டது. இதில் பாஜக போட்டியிட்ட 101 தொகுதிகளில் 89 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு தேர்தலில் பாஜக 74 தொகுதிகளில் வெற்றி பெற்ற நிலையில் இந்த முறை 90 தொகுதிகளில் வெற்றியை ஈட்டியிருக்கிறது. பீகார் சட்டப்பேரவையின் இளம் வயது எம்எல்ஏவாக பாஜக சார்பில் போட்டியிட்ட நாட்டுப்புற பாடகி மைதிலி தாக்கூர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். பீகாரில் உள்ள 243 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான தேர்தல் கடந்த 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் இரண்டு கட்டங்களாக நடைபெற்றது. இதில் பாஜக சார்பில் அலிநகர் தொகுதியில் 25 வயது நிரம்பிய நாட்டுப்புற பாடகி மைதிலி தாக்கூர் போட்டியிட்டார். இந்நிலையில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட ராஷ்டிரிய ஜனதா தள வேட்பாளரும் மூத்த அரசியல்வாதியுமான பினோத் மிஸ்ராவை விட 11,730 வாக்குகள் கூடுதலாக பெற்று மொத்தம் 84,915 வாக்குகளுடன் வெற்றி பெற்றுள்ளார். இதன் மூலம் பீகார் சட்டப்பேரவையின் இளம் வயது எம்எல்ஏவாக மைதிலி தாக்கூர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து பல்வேறு தரப்பினரும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.